நாட்டு மக்களிடமும் முதன்முறை வாக்காளர்களிடமும் என் வேண்டுகோள், நீங்கள் தேசத்திற்காக வாக்களியுங்கள். அரசியல் காரணங்களுக்காக அல்ல, தேசத்தின் பெயரால் வாக்களியுங்கள். உங்கள் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எதிர்காலத்தின் பெயரால் வாக்களியுங்கள். இதுவே உங்களிடம் என் வேண்டுகோள். அடுத்து நான் நாட்டு மக்களிடம் கூற விரும்புவது, மேலும் அனைத்து அரசியல் கட்சி தொண்டர்களிடமும் கூற விரும்புவது, வெப்பம் மிகவும் தகிக்கிறது. இந்த வெப்பத்தில் அனைத்து கட்சி தொண்டர்களும் பணியாற்றுகிறார்கள். அவர்களிடமெல்லாம் நிறைய தண்ணீர் குடியுங்கள் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். நிறைய தண்ணீர் குடியுங்கள். நிறைய அலைந்தாலும் கூட நிறைய தண்ணீர் பருகுங்கள். இந்த கோடையில், இந்த வெப்பத்தில் தண்ணீர் பருகுங்கள். வாக்காளர்களிடமும் விண்ணப்பிக்கிறேன், எத்தனை தான் வெப்பம் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வாக்களியுங்கள். முடிந்தால் காலையில் சீக்கிரமாகவே சென்று வாக்களியுங்கள். மேலும் ஜனநாயகத்தின் உற்சவத்தைப் போலவே தேர்தல்களை கொண்டாடுங்கள். இதுவே நாட்டு மக்களிடம் என்னுடைய வேண்டுதல்.
अगली चुनाव सर्दियों में कीजिएगा और one nation one election वाला।
நீங்கள் சரியான விஷயத்தை முன்வைத்திருக்கிறீர்கள். ஒரு தேசம் ஒரே தேர்தல் எங்களுடைய செயல் திட்டமாகும். நாங்கள் நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்கிறோம். நாங்கள் குழுவையும் அமைத்திருக்கிறோம். அதன் அறிக்கையும் வந்துவிட்டது. ஒரு தேசம் ஒரே தேர்தல் விஷயத்திலே தேசத்திலே பலர் உடன்பட்டிருக்கிறார்கள். அனைத்து கட்சிகளும் பல பேர் இதிலே குழுவுக்கு அவர்கள் ஆலோசனைகள் அளித்திருக்கிறார்கள். மிகவும் ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள், மிக நூதனமான ஆலோசனைகள். நம்மால் இந்த குழுவின் பரிந்துரையை அமல் செய்ய முடிந்தால் தேசத்திற்கு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கும்.